இப்போ தெரிகிறதா ஏன் கருப்பு ஆடு என பெயர் வந்தது என்று? அடடா, இதுதான் அந்த கதையா? ஒரு கூட்டத்தையே முடிச்சிருக்கே. அழகுராஜா என்பவர் குறிப்பிட்ட வரலாற்று சம்பவம்தான் இப்போது கருப்பு ஆடு என எப்படி பெயர் வந்தது, ஒரு ஆட்டு கூட்டத்தையே அழிக்க ஒரு யுத்தமே நடைபெற்ற சம்பவம் தற்போது வெளிவந்திருக்கிறது. அதில் இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு துவங்கிய யுத்தம். இந்த போரில் எதிரிகளை தாக்க மிகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்னைப்பர்கள், இரக்கமற்ற வான்வழி தாக்குதல்கள் மற்றும் பல மில்லியன் டாலர் கண்காணிப்பு தொழில்நுட்பம் ஆகியவை பயன்படுத்தப்பட்டது. ஆம், இவை அனைத்தும் ஆடுகளை கொல்லத்தான் பயன்படுத்தப்பட்டது. அதுதான் Galapagosin ஆடுகளின் யுத்தம். கலாபகோஸ் தீவு வெறும் ஏழாயிரத்து எண்ணூற்று எண்பது கிலோமீட்டர் கொண்ட ஒரு சிறிய தீவுதான். ஆனால் உலகின் மிக அரிய வகை உயிரினங்கள் பலவற்றின் வசிப்பிடமாக உள்ளது. கலாபோகஸ் ஆமை இது மிகவும் தனித்துவமான ஆமை வகையை சார்ந்தது. இந்த ஆமை இனம்தான் உலகின் பெரிதான ஆமைகளை கொண்டது. சுமார் இருநூறு கிலோவிற்கு மேல் எடையை கொண்டது. மிக நீண்ட காலம் உயிர் வாழக்கூடிய தன்மையை உடையது. இதோ இந்த ஆமையின் பெயர் ஹாரியட். நூற்றி எழுபத்தி ஐந்து வருடம் உயிர் வாழ்ந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் இந்த கலாபகோஸ் ஆமைகள் ஒரு மிக பெரும் அச்சுறுத்தலை எதிர்கொள்கிறது. இது இந்த இனத்தையே முற்றிலும் அழித்துவிடக்கூடிய அளவிற்கு அபாயகரமானது. அந்த அச்சுறுத்தல் என்னவென்றால் ஆடுகள், ஏராளமான ஆடுகள். இந்த ஆடுகள் மிக வேகமாக பரவி கலாபகோஸ் தாவரங்கள் அனைத்தையும் மிக வேகமாக உண்டு வந்தது. தீவுகளின் பசுமையை அழிப்பதன் மூலம் ஆமைகளின் ஒரே வாழ்வாதாரமான உணவை இந்த ஆடுகள் அழித்துக் கொண்டிருந்தது. இந்த ஆமை இனத்தையே அழிவிலிருந்து காப்பதற்கு உள்ள ஒரே தீர்வு ஆடுகளை அழிப்பது. எனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழுகளில் சார்லஸ் டார்வின் அறக்கட்டளை மற்றும் கலாபகோஸ் தேசிய பூங்கா இணைந்து அனைத்து ஆடுகளையும் அழிப்பது என முடிவு செய்து இதற்கு ப்ராஜெக்ட் இசபில்லா என பெயரிடப்பட்டது. விளைவு, சில வருடங்களிலேயே தொன்னூறு சதவீத ஆடுகள் கொல்லப்பட்டன. ஆனாலும் ஒரு சிக்கல், என்ன நடக்கிறது என்று ஆடுகள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டன. எனவே அவை மரங்கள் மூடப்பட்ட இடங்களிலும் புதர்களிலும் பதுங்க துவங்கிவிட்டது. தீர்வு, ஆடுகள் இயல்பாகவே கூட்டம் கூட்டமாக இருக்கும் ஒரு இனம், கூட்டமாகவே நகரும். இதன் காரணமாக வான்வழி தாக்குதல் இனி உதவாது என்று உணர்ந்த ப்ராஜெக்ட் இசபில்லா குழுவினர் வேறொரு தந்திரமான யுக்தியை கையாண்டனர். அதுதான் ஜூடாஸ் ஆடுகள். எப்படி புதிய ஏற்பாட்டில் ஜூடாஸ் இயேசுவை காட்டிக் கொடுத்தது போல இசபில்லா குழுவினர் தனது சொந்த மந்தைகளை காட்டிக் கொடுக்கும் ஜூடாஸ் ஆடுகளை உருவாக்க முடிவு செய்தனர். ஒரு கலாபகோஸ் ஆடை பிடித்து அதில் கண்காணிப்பு கருவியை பொருத்தி மீண்டும் அதை தீவில் விட்டு விடுவார்கள். அந்த ஆடுதான் கருப்பு ஆடு, அதாவது ஜூடாஸ் ஆடு. ஜூடாஸ் ஆடு இயல்பாகவே தனது மந்தைக்கு செல்லும். இந்த ஆட்டின் ஒவ்வொரு அசைவையும் ஆராய்ச்சியாளர்கள் கண்காணித்து வருவார்கள். ஜூடாஸ் ஆடு ஆட்டு மந்தையை திறந்தவெளி பகுதிகளுக்கு கொண்டு வர பழக்கப்பட்டிருக்கும்.
மந்தை ஆடுகள் திறந்த வெளிக்கு வந்தவுடன் ஜூடாஸ் ஆட்டை தவிர்த்து பிற ஆடுகளை சுட்டுக் கொன்று விடுவார்கள். மீண்டும் இதையே செய்வார்கள். பச்சை துரோகியான ஜூடாஸ் ஆடு இரண்டாயிரத்து ஆறில் ப்ராஜெக்ட் இசபெல்லா பனிரெண்டு மில்லியன் செலவு செய்து இரண்டு லட்சம் ஆடுகளை கொன்றதன் மூலம் தனது நோக்கத்தை நிறைவு செய்கிறது. இது மறைந்த Galapagosin பசுமையை மீண்டும் மலரச் செய்ததோடு அழிவின் விளிம்பிலிருந்து கலாபகோஸ் ஆமைகளையும் காப்பாற்ற உதவியது. ஆனால் இதற்கான விலை இரண்டு லட்சம் ஆடுகளின் உயிர். இங்கே நாம் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், கலாபகோஸ் தீவிற்கு ஆடுகளை கொண்டு வந்ததே மனித இனம்தான். ஆம், ஆயிரத்து எண்ணூறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது வரை கடற்கொள்ளையர்கள் தங்களது உணவின் தேவைக்காக இந்த ஆடுகளை தீவிற்கு கொண்டு வந்தார்கள். அது அந்த தீவையே அழித்துவிடும் என்று அவர்கள் அப்பொழுது அறிந்திருக்க வாய்ப்பில்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.